பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த

வேல் வேல்முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா பறவைக்கே தனை விசை தூது குற்றவர் எனுமான் உன் மரபு குச்சித பிரபுவாக வரமெத்த தர வருவாயே கருட கற்பகன் இளையோனே கலைவிற்குரமகள் கேழ்வா அரனுக்குற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா முருகா வேல் வேல் முருகா முருகா உன் மரபு குச்சித பிரபுவாக வரமே தத்தர வருவாயே குற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே வேல் வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் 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 முருகா வேல்வேல் முருகா முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு அருகிறா முருகா பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பறவைக்கு எத்தனை விசை தூது பொது திருப்புகள் பறவைக்கு எத்தனை விசை தூது சுந்தரர் பொருட்டு பறவை நாச்சியாரிடம் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் தூது போய் பகரர் உற்றவர் என மான் உன் சொல்லுவதற்கு தயாராக இருந்தவர் இவர் என்னும் மான் பெருமை வாய்ந்தவர் இம்முருகவேலின் தந்தையாம் சிவபெருமான் என்னும் புகழினை பெற்ற உனது மரபுக்கு உச்சித பிரபுவாக மரபுக்கு குலத்துக்கு உச்சித ஏற்ற பிரபுவாக தகுதியும் மென்மையும் கொண்ட பிரபுவாக பெரியோனாக நீயும் விளங்கி வரம் மெத்தத்தர வருவாயே வரங்களை மெத்த எனக்கு நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக கரட கற்பகன் இளையோனே மதம்பாயம் சுவட்டினி உடையவனும் கற்பகபட்சம் போல வேண்டுவார் வேண்டுவதை ஈந்தருள்பவனும் ஆன கணபதியின் தம்பியே கலைவில் கண் குரமகள் கேழ்வா கலை மான் போன்ற ஒளிபொருந்தின கண்ணை உடைய குரமகள் வள்ளியின் கணவனே அரனுக்கு உற்றது புகழ்வோனே சிவபெருமானுக்கு அழிவில்லாத உண்மைப் பொருளை உபதேசித்தவனே அயனே குட்டிய பெருமாளே பிரம்மனே குட்டின பெருமாளே வரங்களை நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக சுந்தரர் பொருட்டு பரமை நாச்சியாரிடம் ஒருமுறைக்கு இருமுறையாக இறைவன் தூது சென்றனர் அப்படி அடியவருக்கு எளியனாய் இருமுறை தூது சென்ற சிவபெருமானுடைய மரபில் வந்து பிள்ளையாயிற்று முருகா நீ ஆதலால் உன் மரபுக்கு ஏற்ற கருணையுடன் எனக்கு வரம் மெத்த தர வந்திருவாயாக என்று கூறுகிறார்